சரி, ஒரு நோட் அடிச்சு கொடுத்துட்டா போதுமா?
ம், ம்.
அவன் சொல்லுவானுல்ல, கொடுக்குறவன் என்ன பண்ணுவான் கேட்பானல்ல, இந்த நாட்டில் என்னெல்லாம் இருக்குது, என்னெல்லாம் எனக்கு தேவை இருக்கோ அதை நான் வாங்குவேன். இன்றைக்கும் வந்துகிட்டு என்ன நடந்துட்டு இருக்குது தெரியுங்களா? பொருள் பண்ட மாற்று தான் நடக்குது, நம்மளுக்கு தெரியறது இல்லை பண்ட மாற்று.
ம், ம்.
இப்ப என்ன சொல்றான், உதாரணத்துக்கு சொல்றேன், என்ன சிறப்பு கனிம வளங்கள் வந்து சென்ட்ரலுக்கு போகுது.
ஓ! ஆ.
இப்ப பலுச்சிஸ்தானத்தில் இருக்கிறது எல்லாம் வந்துகிட்டு சைனாக்காரனுக்கு தேவை. அவன் போராடிட்டு இருக்கானு இல்லைங்களாங்க பாகிஸ்தான்ல.
ம், ம். ம்.
டேய், என்கிட்ட என்ன இருக்குது, என்கிட்ட சிறப்பு இந்த மாதிரி சில கனிமங்கள் இருக்குது, அங்க இல்ல. அப்ப இதை கொடுத்து நீ இதையெல்லாம் வாங்கிக்கலாம். இப்ப புரிஞ்சுதுங்களா?
ம், ம், ம்.
என்ன எனக்கு வந்துகிட்டு உனக்கு கொடுக்கறதுக்கு ஈக்குவலாக என்கிட்ட தொழில் திறமையோடு இருக்க பண்டம் இல்ல. ஒன்னா அரிசி கொடுப்பேன், கோதுமை கொடுப்பேன், பால் கொடுப்பேன், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா பெரிய அளவுல தொழில்நுட்பம் இல்லாம சாதாரணமான விஷயம். தொழில்நுட்பத்தோட வரக்கூடிய விஷயம் இருந்ததுன்னா தான் உங்களுக்கு மேட்ச் ஆகும்.
ம், ம்.
அதாவது இறக்குமதி ஏற்றுமதி பேலன்ஸுங்கிறது இருக்கு பாத்தீங்களா?
ம்.
அப்போ தொழில் வளமே இல்லாத நேபாளத்துல நீங்க என்ன சொல்றீங்க, சோசியல் மீடியாவை க்ளோஸ் பண்ணிட்டா அப்படின்னா ஒவ்வொருத்தங்க கையிலும் செல்லு இருக்குது. இப்ப புரியுதுங்களா?
ம், ம்.
அந்த போராட்டத்தை ஒவ்வொரு கையிலும் செல்லு இருக்குது.
ம்.
ஆனா இந்த செல்லை வாங்குற அளவுக்கு உங்களுக்கு எப்படி கெப்பாசிட்டி?
ம், ம்.
இது சாதாரண மக்கள். எனக்கு எனக்கு என்னன்னா சோ அவன் வந்து சோறு இல்லைன்னு போராடல. ஏய், முதல்ல வந்துகிட்டு ஊழல ஒழி, அதாவது அந்த மீடியால உள்ளுக்குள்ள போற விஷயமே என்னன்னு சொல்லிச்சுன்னா, இந்த அரசியல்வாதிகள் எல்லாம் இருக்காங்க பாத்தீங்களாங்க, இவனுக்கு பண்ணிட்டு இருக்க, நம்ம நாட்டுல பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தப்பெல்லாம் அவங்க தான் பண்ணுவாங்க.
ம், ம்.
வெதர் is communist, அவன் காங்கிரஸாங்கிறதெல்லாம் இல்ல, நேபாள் காங்கிரஸாங்கிறதா இல்ல, எல்லாமே நடக்கும். புரியுதுங்களா?
ம், ம்.
அப்ப இவனுக்கு என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, டே நம்ம கிட்ட வந்துகிட்டு இந்த மாதிரி நம்ம நம்ம ஒரு சமூகமா இருக்கோம், உலக சமூகத்தோட நம்ம வந்து மாத்திக்கிறதுக்கான அந்த அதுக்கு அந்த அளவுக்கு கூட நான் படிச்சு போகக்கூடிய கெப்பாசிட்டி கூட நான் வளர்த்துக்குவேன். ஆனா தொழிலோட நேபாளத்துல இல்ல.
ம். ம். அதைத்தான் நம்ம தோழர் மகேந்திரன் அவர்கள் கூட கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அ முதிர்ந்த உறுப்பினர். அவர் கூட அதுதான் சொல்றார். கொஞ்சம் மாத்திக்கணும்.
நான் என்ன சொல்றேன்னா, கட்சி வந்து ஒரு கட்சி ஆட்சிக்கு போகுது அப்படிங்கிறது இருக்குது பாத்தீங்களா?
ம்.
நீங்க மன்னராட்சியில இருந்து இங்க வர்றீங்கன்னு சொல்லிச்சுன்னா உங்களுடைய வரலாற்று ரீதியாக நீங்க என்னவாக இருக்கிறீர்கள்? புரட்சி செஞ்சு ஆட்சியை பிடிச்சிட்டு நான் பார்லிமெண்ட் மூலமாக வந்து புரட்சி செஞ்சு ஆட்சியை பிடிச்சி கியூபால வந்துகிட்டு என்ன பிரச்சனை தெரியுங்களா? அவங்க ஒரு வாரம் சர்க்கரை கொடுத்துக்கிட்டு பெட்ரோல் வாங்கிட்டு இருந்தாங்க தெரியுங்களா கியூபால.
ம், ம், ம்.
ரஷ்யா முடிஞ்ச உடனே கியூபா வந்து பொசுக்குன்னு போயிடுச்சு இல்லைங்களா?
ம், ம்.
கியூபாவுடைய புரட்சி தான் நம்ம வரலாற்று என்னை விடுதலை செய்யும்.
ம்.
யாருங்க? பிடல் காஸ்ட்ரோ இல்லைங்களா?
ம்.
சேகுவாரா புடிச்சு கொடுத்தாரு. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பிடல் காஸ்ட்ரோ உருவாக்குனதுதான் நம்ம உழவர் சந்தை.
ம்.
ஏன்னா